بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى. أشهد لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கடைசி தர்ஸில் ஷிர்குல் அஸ்கருடைய ஹுக்மை பற்றி கடைசியில் சொல்லியிருந்தேன். அதனுடைய ஹுக்ம் என்ன? ஷிர்குல் அஸ்கர், சின்ன ஷிர்க். சின்ன ஷிர்கினுடைய ஹுக்ம் என்ன? அதுவும் பெரிய ஷிர்க் போலேவா அல்லது பெரும் கபீரத்தும் கபாயிர்? அதுவும் சின்ன ஷிர்க் பெரிய ஷிர்க் போலவே மன்னிக்கப்படாத பாவமா அல்லது மன்னிக்கப்படுமா? அதான் நேற்று கடைசியில் சொல்லியிருந்தேன்.
அதில் வந்து ஹிலாஃப் இருக்கு.
ம் மனிதர் ஒரு இபாதத்தில் ரியாவை கொண்டு வர்றார். அந்த ரியாவை கொண்டே முடிக்கிறாரு அல்லது அஸ்லாவே அவர் அவருடைய வணக்க வழிபாடு மக் மக்களுக்கு காண்பிக்கிறதுக்காக தான் இருக்குது. இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நடுவில் அவருக்கு ரியாவினுடைய எண்ணம் வருது, அதில் தொடர்றாருன்னா இபாதத் முடிக்கிற வரைக்கும் ம் இபாதத்து ம் சின்ன ஷிர்க்.
பாபா
அந்த அமல் வந்து அல்லாஹ் ஏற்றுக்கிறது இல்லை, அந்த விஷயத்தை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கிறது இல்லை. அதனால ஷேக் ஃபௌசான் நீங்கள் சொல்கிறாங்க, நம்மளை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அந்த இபாதத் தான். அந்த இபாதத் பாத்தில் தான், முடிஞ்சு போன விஷயம் இல்லை அது. அந்த ரியாலை அவர் பண்ணி பயணிக்கும் போது அதை தஃபா செஞ்சுருக்கணும். அதே எண்ணத்துலேயே அவர் முடிச்சாருன்னா அந்த இபாதத் அவருக்கு பிரயோஜனம் அளிக்காது. ரொம்ப கேட்டால் அவருக்கு மன்னிப்பு இருக்கலாம். அந்த இபாதத் இபாதத் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது, இபாதத் பாத்தில். அது தபர்ருக்னா என்ன? தபர்ருக் பர்க்கத் தேடுறது. பர்க்கத் ஒரு விஷயத்திட்ட வந்து பர்க்கத் கிடைக்கும்ட்டு பர்க்கத் தேடுறது தான் தபர்ருக். அது எப்போ ஷிர்கா மாறும் தபர்ருக்?
வந்து அல்லா அல்லாத கேட்கும்போது
இந்த தபர்ருக் சம்மந்தமாக கடைசியில் என்ன சொல்லியிருந்தேன்? தபர்ருக் அல்லா அல்லாத மற்றவர்கள்ட்டேருந்து கிடைக்கிறதுன்ட்டு பர்க்கத் கிடைக்குதுன்ற நம்பிக்கை வச்சா அது என்ன மாறும்? பெரிய ஷிர்க்கு, ஷிர்குன் அக்பர். அல்லா அல்லாத மற்ற நபர்கள், அவுலியாக்கள், செடி மரம், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதுலேருந்து தபருக் கிடைக்குதுன்ற நம்பிக்கை இருந்தால் அது பெரிய ஷிர்க்கு. அது இல்லாமல் துனியாவுடைய ஏதாவது காரணங்கள் பர்க்கத் கிடைக்கிறதுக்கு ஒரு துனியாவுடைய விஷயங்கள் பர்க்கத் கிடைக்கிறதுக்கு ஒரு காரணன்ற நம்பிக்கை வச்சா அது என்ன மாறும்? சின்ன ஷிர்கா மாறும். ம் துனியாவுடைய விஷயங்கள் ஏதாவது மரமோ செடியோ அந்த இடத்துக்கு போய் நின்னா பர்க்கத் கிடைக்கும், எங்களுடைய செல்வத்தில் பர்க்கத் கிடைக்கும். எல்லாம் காரணம் ஆக்காத விஷயம். துனியாவுடைய விஷயங்கள்ல எல்லாம் காரணம் பர்க்கத் கிடைக்கிறதுக்கு காரணம் ஆக்காத விஷயத்த காரணமாக ஆக்கி பர்க்கத் கிடைக்குன்ற நம்பிக்கை வச்சா அது என்னவாக இருக்கும்? ஷிர்குனா சுகராக இருக்கும், சின்ன ஷிர்காக இருக்கும். மரம் எதாவது மரத்துக்கு கீழே போய் நிற்கிறதோ பர்க்கத் கிடைக்கிறதுக்கு அது சின்ன ஷிர்க்கு.
காபத்துல்லா
அது அதெல்லாம் இந்த விஷயங்களை பர்க்கத் கிடைக்கிறதுக்கு காரணமாக ஆக்கலை. அப்படி ஆக்குனா அது என்னவாக இருக்கும்? சின்ன ஷிர்காக இருக்கும். அதுக்கு தான் காய்தா நான் சொல்லியிருந்தேன். என்ன காய்தா? நல்லா சபபா ஆக்காத விஷயத்த சபபா ஆக்குனா அது என்னவாக இருக்கும்? சின்ன ஷிர்காக இருக்கும். மன் ஜஅல ஷையன் சபபன் மன் லம் யஜஅல் யஜஅலு சபபன் யஜலில்லாஹு சபபன் ஹுவ ஷிர்குன் அஸ்கர். அதற்கு நல்லா விளங்கக்கூடிய ஒரு உதாரணத்தை நான் கொடுத்துருந்தேன். கயிறு கட்டுறது ஷிஃபா கிடைக்கிறதுக்கு ஒரு காரணம் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது ஒரு காரணமாக ஆக்கலை. அந்த விஷயத்தை காரணமாக ஆக்குனா என்னவாக இருக்கும்? அது சின்ன ஷிர்காக இருக்கும். ஹசபில் அத்திகாத், அவருடைய நம்பிக்கை நம்பிக்கை காரணமாக அவருடைய நம்பிக்கை மாறும்போது அது என்ன மாறும்? பெரிய ஷிர்கா மாறும். ரெண்டாவது காய்தா, கால ரஹ்மத்துல்லாஹ் மன் ஜஅல பைனஹு வ பைனல்லாஹி வசாயித் யதுஊஹும் வ யஸ்அலுஹும் அஷ்ஷஃபாஅ வ யதவக்கல் அலைஹிம் கஃபர இஜ்மாஅன். யார் அல்லாஹ்க்கும் அவருக்கும் இடையில ஒரு நடுத்தர நடுத்தரர்களை உண்டாக்குறாங்களோ, நடுத்தரர்களை உண்டாக்கி யதுஊஹும் அவர்களை அழைக்கிறாங்க, அவர்கள்ட்ட வந்து ஷஃபாத் கேட்குறாங்க. ஷஃபாத் கேட்டாங்கன்னா அதே போல் அவர்கள்ட்ட வந்து அவர்கள் மீது தவக்கல் வச்சாங்கன்னா கஃபர் இஜ்மான், அவர் வந்து நிராகரிச்சிட்டார், குஃபரில் ஈடுபட்டார், பெரிய குஃப் குஃப்ருன் அக்பர். இந்த குஃப்ருக்கு என்ன பேர்? குஃப்ருன் அக்பர். இஸ்லாமிய மில்லத்தை விட்டு அவர் வெளில போயிடுவார். கஃபர் இஜ்மான்றாங்க. இது ஒருமித்த கருத்து, ஹிலாஃப் கிடையாது. இங்கே ஷேக் கீழே குறிப்பிட்றாங்க, மஸ்அலத்துல் வாசித்தா பைன் அல்லாஹி வ ஹல்கிஹி ஃபீஹா தஃப்சீல். அல்லாஹ்க்கும் தன்னுடைய படைப்புக்கும் இடையில ஒரு வாசித்தாக்களை உண்டாக்குறது, அதில் வந்து தஃப்சீல் இருக்குன்றாங்க. தஃப்சீல்னா ஒரு வாசித்தா, சில வாசித்தாக்கள் அனுமதிக்கப்பட்டது, சில நடுத்தாரர்கள் அனுமதிக்கப்படாத விஷயம் அதிகபட்சமாக அது ஷிர்குன் அக்பர், பெரிய ஷிர்க். அது கால ஷேக்குல் இஸ்லாம் மன் கால லா புத்த மின் வாசித்தா பைன் அல்லாஹி வ பைன ஹல்கிஹி ஃபைன்னஹு யுஸ்அல் லா மக்சூ மா மக்சூதுஹு மின் பில் வாசித்தா. யார் வந்து அல்லாஹ்க்கும் அல்லாஹ்க்கும் இடையில ஒரு நடு நடுத்தாரரா நடுத்தரர் நடுத்தரகரா நடுத்தரரா தரகர் நடுத்தரகர் இருக்கணும்ன்ட்டு கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்கிறாங்களோ அது கொண்டு அவர் என்ன நாட வராருன்னு முதல் கேள்வி கேட்கணுன்றாங்க. அந்த வாசித்தாவை கொண்டு அவர் எந்த நாட வராரு? ஃபைன் can அல் மக்சூத், அவருடைய மக்சூத் என்ன, அவருடைய குறிக்கோள் அதை கொண்டு அன்னஹு லா புத்த லனா மின் வாசித்தா ஃபி தப்லீக் ரிசாலா, எங்களுடைய வஹியை அல்லாஹ் கிட்டேருந்து வஹியை எத்தி வைக்கிறதுக்காக ஒரு வாசித்தா வேணும்ன்ட்டு கண்டிப்பாக இருக்கணும்ன்ட்டு அவர் கரு கருதுனார்னா, அவருடைய மக்சூதாக இருந்துச்சுன்னா ஃபீமா பைனனா பைன் அல்லா ஃபஹாத சஹி, இந்த அவருடைய கருத்து வந்து சஹியானது. அந்த வஹியை வந்து ஷைத்தான் எங்களுடைய உள்ளங்களில் வந்து போடுறது வந்து அது வஹி கிடையாது, ஷைத்தானுடைய வஸ்வாஸ். அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வஹியை எந்த மனிதருக்கும் நேரடியாக இறக்குறது கிடையாது. தன்னுடைய ரசூலா ரசூல் மூலமாக அல்லது நபிமார்கள் மூலமாக தான் வஹி எங்களுக்கு இறக்குறான். எங்களுடைய உள்ளங்களில் வந்து சேரக்கூடிய விஷயங்கள், சில விஷயங்கள் வஹியா ஷைத்தான் காமிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஷைத்தானுடைய வஸ்வாஸ். அது கொண்டு ஷைத்தான் வந்து ஷிர்கையும் ஃபித்னாவை ஏற்படுத்து ஏற்படுத்த தான் நாடுறான். வழிகேடு, ஷிர்கு, வழிகேட்டான கொள்கைகள் இதெல்லாம் தொடங்குறதுக்கு என்ன காரணம்? இதுதான் காரணம். வஹியா ஷைத்தான் வந்து சில விஷயங்களை வந்து நம்ப வைக்கிறான், அது வஹின்ட்டு. அதை கொண்டு மக்கள் வந்து வழிகேட்டை பரப்புகிறாங்க. நிறைய உதாரணங்கள் இருக்குது. பவுல் என்று சொல்லப்படக்கூடிய கிறிஸ்துவத்தை உண்டாக்குன இஞ்சியில் மாற்றின அந்த நபர், அவருக்கு வந்து இந்த மாதிரி ஷைத்தான் வந்து வஸ்வாசை போட்டது தான் உள்ளத்தில். அந்த வஸ்வாசை வச்சு அவர் புதிய பைபிளை உண்டாக்குனார் நிறைய பேர் பேர்த்தினுடைய உதவிகளை கொண்டு. அதாவது இஞ்சியில் வந்து தஹ்ரீஃப் பண்ணாங்க. உள்ளத்தில் வந்து அவனுக்கு புது பைபிளை உண்டாக்குமாறு வஹி வந்ததாக மக்கள்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருந்தான். அதை கொண்டு தான் அந்த விஷயத்தை கொண்டு அடிப்படையாக கொண்டு தான் புதிய பைபிளை எழுதினாங்க கைகளை கொண்டு. குர்ஆன் ஆயத்து யகூலூன ஹாதா மின் இந்தில்லா, இந்த எழு அவங்க அந்த விஷயங்களை அவங்க கைகளை எழுதி கொண்டு என்ன சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய வஹின்னு அவங்க சொல்கிறாங்க. வமா ஹுவ மின் இந்தில்லா, அல்லா அது அல்லாஹ்கிட்டேருந்து வந்த வஹியும் கிடையாது.
அவங்க கைகள்னால எழுதி கொண்டது. வயலுல்லஹும் மிம்மா கத்தபத் ஐதீஹிம் வயலுல்லஹும் மிம்மா எக்ஸிபுன். அவங்க தங்களுடைய கைகள் சம்பாதித்து கொண்ட அந்த விஷயங்களுக்காகவும் அவர்களுக்கு கேடு. அதை கொண்டு எந்த விஷயங்களை அவங்க துனியாவுடைய மாலை சம்பாதிச்சாங்களோ அதற்கும் அவங்களுக்கு கேடுன்றாங்களாம். இது கிறிஸ்தவர்கள் பற்றி வரக்கூடிய ஆயத்து. இந்த ஆயத்து யார் நிராகரிக்கிறாங்களோ அவங்க நிராகரிச்சிட்டாங்க. எந்த வாசித்தா? ரசூல்மார்கள் நபிமார்கள் தேவையில்லை. சூஃபிகள் என்ன சொல்கிறாங்க? ஹத்தசனி ரப்பி அண்ட் கல்பி, என்னுடைய ரப்பு. சூஃபிங்களுடைய அக்கீதாவே எதோட சேருது? கிறிஸ்தவர்கள் யகூதுகளுடைய அக்கீதா தான் சூஃபிங்களுடைய அக்கீதா. என்னுடைய ரப்பு எனக்கு நேரடியாக வஹி இறக்குனான்ட்டு, ஹத்தசனி ரப்பி அண்ட் கல்வி, என்னுடைய கல்பில் வந்து வஹி இறக்குனான்னு சொல்லக்கூடியவங்க. அவங்க இந்த வாசித்தாவை நிராகரிக்கிறாங்க. இந்த வாசித்தா ரசூல்மார்களை, ரசுல்லாவை ரசுல்லாவை பற்றி ஈமான் ஈமான் கொள்ளக்கூடிய விஷயங்கள் அவங்களுடைய ஹக்கில் மக்கள் வந்து மூன்று தரமாக இருக்காங்க. நம்மளுடைய தர்ஸில் சொல்லியிருக்கு. அது முதல் தரத்தினர் தான் இந்த சூஃபிங்க. ரசுல்லாவை விட அதிகமாக தங்களுடைய இமாம்களுக்கு அந்தஸ்துகளையும் மஞ்சிலத்தையும் தரக்கூடிய நபர்கள். அல் ஜுஃபா வல் கிப்ர். இவங்க என்ன சொல்கிறாங்க? இவங்களுடைய அகீதா ஹத்தசனி கல்வி அண்ட் ரப்பி, நாங்கள் வந்து எங்களுடைய தீனை வந்து மனிதர்கள்ட்டேருந்து எடுக்க மாட்டோம், டைரெக்டாக யார்கிட்டேருந்து எடுப்போம்? அல்லாஹ்கிட்டேருந்து எடுக்கோன்ட்டு சொல்லக்கூடிய மூடர்கள். ومن أنكر الملائكة والرسل الذين يأتون بشرع الله وقال لا حاجة إليهم. இந்த சூஃபிகள், இந்த மனிதர்கள், மூடர்கள் என்ன சொல்கிறாங்க? எங்களுக்கு அவர்கள் அந்த ரசூல்மார்கள் பால், இந்த மலக் வழி வகி கொண்டு வரக்கூடிய மலக்குமார்கள் பால் எங்களுக்கு எந்த தேவையும் இல்லை. நஹ்னு நத்தசில் பில்லாஹி பிதூனிஹிம், நாங்கள் எங்களுடைய ரப்போட அவங்க அல்லாத இவங்க இல்லாமல் டைரெக்டாகவே நாங்கள் பேசுகிறோன்ட்டு சொல்லக்கூடிய நபர்கள். கமா தகூலுஹ சூஃபியா, யாருடைய கீதை ஷேக்கிங் கொண்டு வராங்க. இன்னஹுன் இன்னஹும் யாஹுதூன அனில்லா முபாஷரத்தன் பிலா வாசித்தா. இதுதான் சூஃபிங்களுடைய அக்கீதா. நாங்கள் அல்லாஹ்கிட்ட இருந்து நேரடியாக எங்களுடைய தீனை வகியை எடுக்கிறோம், பிலா வாசித்தா, வாசித்தா இல்லாமல், ரசூல்மார்கள் நபிமார்கள் மலக்குகள் இல்லாமல். ஹாதர் குஃப்ருன் பில் இஜ்மா, இது இதுலேயும் இஜ்மா இருக்குன்றாங்க ஷேக். இந்த வாசித்தாவை நிராகரிக்கிறது குஃப்ரு, அந்த வாசித்தாவை உறுதிப்படுத்துறது குஃப்ரு. எந்த வாசித்தா அது? இந்த வாசித்தானா வஹியை தப்லீக் செய்கிறதுக்காக அல்லாஹ்கிட்ட இருந்து ஒரு வாசித்தாவை ரசூல்மார்களை நிராகரிக்கிறது என்னவாக இருக்கும்? குஃப்ர். அந்த வாசித்தாவை உறுதிப்படுத்துறது அந்த இன்னொரு வாசித்தா. இது என்ன என்ன பற்றி நாக்குது? இது வாசித்தாக்களை ஏற்படுத்துறது, அது என்னவாக இருக்கும்? அது குஃப்ர். அது உறுதிப்படுத்துறது குஃப்ர். அவர்கள்ட்ட துவா கேட்கறது, அவர்கள் மீது தவக்கல் வைக்கிறது, அவர்கள்ட்ட ஷஃபாத் கேட்கறது. முஷ்ரிக்கீன்கள் இந்த காரணம் தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? நாங்கள் இபாதத்துக்கு அல்லாஹ்கிட்ட தான் கேட்குறோம், ஆனால் இவங்க மூலியமாக கேட்குறோன்ட்டு காரணம் வச்சாங்க. அபுதூன மின் தூனில்லாஹி மா லா யதுர்ருஹும் வலா யன்ஃபஅஹும் வயகூலூன ஹவுலாயி ஷுஃபஆஉனா இன்தல்லாஹ். இதுதான் அவங்க வச்ச காரணம். ஷே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஆயத்தினுடைய கடைசியில் சொல்கிறான், அவன் இது வந்து கதிவுன்றான், பொய்ன்றான், இது வந்து குஃப்ருன்றான். இன்னல்லாஹ லா யஹ்தி மன் ஹுவ கஃபார். யார் அதிகமாக பொய் பேசுகிறாங்களோ நிராகரிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நேர்வழி தரதில்லை. ஹுனாக் வாசித்தா மன் அஸ்பத்தஹா ஃபக்கத் கஃபர். இன்னொரு வாசித்தா இருக்குது, அதை யார் உறுதி செய்கிறாங்களோ அவங்க நிராகரிச்சிட்டாங்க திட்டமாக. அந்த வாசித்தா என்னது? இந்த நாக்கிது வந்து அது சம்மந்தமாக தான். வஹியல்லச்சி தக்கரஹ ஷேக் ரஹமவுல்லா, அது சம்மந்தமாக தான் ஷேக் ஷேக் முகமது பின் அப்துல் வஹாப் இந்த ரெண்டாவது நாக்கியத்தில் கொண்டு வராங்க. வஹிய அயத்தஹித வாசித்தன் பைனஹு பைனல்லா, அவருக்கும் அல்லாஹ்க்கு இடையில் ஒரு வாசித்தாவை ஏற்படுத்துறது. எதற்காக? அந்த நபர்கிட்ட துவா கேட்கறதுக்காக, அந்த நபர்கிட்ட பரிந்துரை செய்கிறது, பரிந்துரை அல்லாஹ்கிட்ட பரிந்துரை செய்யும்போது அந்த நபர்கிட்ட கேட்கறதுக்காக அந்த நபரின் மீது த தவக்குள் வைக்கிறது. தன்னோட தவக்குள்ள யார் மீது இருக்கும்? அந்த நபரின் நபரின் மீது. எதுவும் எத்லுபு மின்ஹும் ஷஃபா ويتوكل عليهم وهذه الواسطة من أثبتها فقد كفر كفر إجماعا لأنه لا واسطة بيننا وبين الله في عبادته. சரிங்க, என்ன குறிப்பிட்றாங்க? அல்லாஹ்வுடைய இபாதத்தை நிறைவேற்றுறதுல எங்களுக்கும் அல்லாஹ்க்கு இடையில வாசித்தாக்கள் வந்து கிடையாது. அது இல்லாத விஷயம், அது ஷிர்குன் அக்பர். பல் யஜிப் அலைனா அன் நஅபுதல்லாஹ வ நதுஊஹு முபாஷரத்தன் பிதூனி வாசித்தா. அல்லாஹ்க்கு இபாதத்துக்களை நேரடியாக செய்யணும். சுஜூதுகளை, தொழுகைகளை, துவாக்களை யார்கிட்ட நேரடியாக செய்யணும்? அல்லாஹ் கிட்ட. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயத்தில் குறிப்பிட்றோம். நான் சூரத்து பக்ராவில் வரக்கூடிய ஆயத், வைதா வைதா சஅல சஅலக இபாதி அன்னி ஃபைன்னி கரீப் உஜீபு தஅவத் தாஇ இதா தஆனி ஃபலஸ்தஜீபு லி வலியுமினு பி லஅல்லஹும் யர்ஷுதூன். அவங்க தான் நேர்வழி இருக்கக்கூடியவங்க. என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா ஃபைன்னி கரீப்ன்றான்ல, நிச்சயமாக நான் நெருக்கமாக இருக்கேன். உஜீபு தஅவத் தாஇ இதா தஆனி, என்னை அழைக்கக்கூடிய தாய்க்கு அழைப்பாளிக்கு நான் பதில் அளிக்கிறேன்றான்ல. ஃபலஸ்தஜீபுலி, எனக்கு பதில் அளிக்கிட்டோம் அவங்க, என்ன எனக்கு என்ன அழைக்கிட்டோன்றா. வல் எதுவோனி ஃபலஸ்தஜீபுலி வல் எதுவோனி ஃபல் எதுவோனி லஅல்லஹும் யர்ஷுதூன். வ அன் நத்லுப மின்ஹு ஷஃபா பிதூனி வாசித்தா. அதே போல் ஷஃபாத்தை அல்லாஹ் கிட்ட பரிந்துரையை எப்படி கேட்கணும்? நாங்கள் வாசித்தா இல்லாமல் கேட்கணும் ஷஃபாத். வன் நத்தவக்கல் அலைஹி பிதூனி வாசித்தா. அதே போல் தான் தவக்கலும், இடைத்தாரர் இல்லாமல் அல்லாவின் மீது நேரடியாக அல்லாவின் மீது தவக்கல் வைக்கணும். ஷஃபாத்னா அல்லாஹ் கிட்ட இந்த விஷயம் கிடைக்கிற மாதிரி பரிந்துரை செய்கிறது, அல்லாஹ் கிட்ட நேரடியாக எங்களுக்கு இந்த கூலி கிடைக்கிற மாதிரி துவா தான் ஷஃபாத். கால தஆலா வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய ரப்பு சொன்னா உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், நீங்கள் என்ன அலைங்கன்ட்டு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கட்டளை இது. ஹுக்ம் உதுஊனின்னா அல்லாஹ்வுடைய கட்டளை. அஸ்தஜிப் லக்கும், நான் உங்களுக்கு பதில் அளிக்கிறேன்றான். இந்த ஆயத்தில் என்ன வருது? வாழ ரப்புக்கும் உதுஊனி ஹுக்ம் வருது. அந்த தலபனுடைய ஹுக்மனுடைய ஜவாபு தான் அது அஸ்தஜிப் லக்கும். அதனால சுக்கூன் இருக்காது. அஸ்தஜிப் லக்கும் நஹுனுடைய காய்தா. மா கால உதுஊனி பி வாசிதா ஃபுலான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேற ஒரு இடைத்தாரர்களை வச்சு என்னை அலைங்கன்ட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் குறிப்பிடல, சொல்லலை. அவ இத்தஹிது வாசித்தா, அல்லது ஒரு வா இடைத்தாரர்களை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்திலே சொல்ல அதற்கு எந்த ஆதாரங்களும் கிடையாது, குர்ஆன்லையும் கிடையாது, ஹதீஸ்களும் கிடையாது. வஹாதியில் வாசித்தா மன் அஸ்பத்தஹா ஃபகத் கஃபர் வஹிய அன்னஹு யஜ்அலு பைனஹு பைனல்லா வசாயித் யஸ்ரிஃபு லஹும் ஷைஅன் மினல் இபாதா மின் அஜ்லி ஐ யுகர்ரிபூஹு இலல்லா. என்ன காரணம்? இந்த வாசித்தாக்களை இவங்க ஏற்படுத்துறதுக்கு ரெண்டு காரணங்கள் முஷ்ரிக்குகள் வச்சாங்க. அதில் ஒன்று காரணம் இங்கே குறிப்பிட்டது, இன்னொரு காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை இவங்க எங்களுக்கு ஏற்படுத்துவாங்கன்ற காரணம். கமா யகூலல் முஷ்ரிகூன் மின் கப்ல் வயஅபுதூன மின் தூனில்லாஹி மா லா யதுர்ருஹும் வலா யன்ஃபஅஹும். அல்லாஹ் அல்லாத மற்றவர்களையும் இவங்க வணங்குறாங்க. இந்த வாசித்தாக்களை ஏற்படுத்துறது, அவங்கள்ட்ட ஷஃபாத் கேட்குறது, அவங்கள்ட்ட துவா கேட்குறது இபாதத்துன்ற அல்லாஹ் என்ன சொல்கிறான் ஆரம்பத்தில்? யஅபுதூன யஅபுதூன மின் தூனில்லாஹி மா லா யதுர்ருஹும், அவர்களுக்கு எந்த பயனும் அவங்க அளிக்க முடியாது, எந்த நஷ்டங்களையும் எந்த பிரச்சனைகளையும் ஏற்படுத்த முடியாத அவர்களை அல்லாஹ் அல்லாத அந்த நபர்களை அல்லாஹ் அல்லாத இபாதத்துக்களை கொடுக்குறாங்கன்றான். அல்லாஹ் அல்லாத மற்றவர்கள் இபாதத்தை கொடுக்குறாங்க. ஹாவுலாய் ஷுஃபஆஉனா இந்தல்லாஹ், அவர்கள் என்ன காரணங்களை வைக்கிறாங்க இங்கே? இவர்கள் எங்ககிட்ட அல்லாஹ் கிட்ட எங்களுக்காக பரிந்துரை செய்யக்கூடியவங்க. இப்போ சம்ம ஹதி இபாதா, ஷேக் இங்கே சொல்கிறாங்க பாருங்க, சம்ம ஹதி இபாதா, இந்த விஷயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இபாதத்துன்றான். குல துனப்பிஊன அல்லாஹ பிமா லா யஅமலு ஃபிஸ் ஸமா யஅலமு ஃபிஸ் ஸமாவாத் வலா ஃபில் அர்த் சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன். வானங்கள் பூமியில் அல்லாஹ்க்கு அறியாத விஷயங்களை நீங்கள் அல்லாஹ்க்கு சொல்லித் தரீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் கேள்வி எழுப்புறான். குல துனப்பிஊன அல்லாஹ சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன், அவர்கள் இணை வைக்கிறது விட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்தமானவன். வாசித்தாக்களை எங்களுக்கும் அல்லாஹ்க்கு இடையில வாசித்தாக்களை ஏற்படுத்துறது இங்கே ஷிர்குன்ட்டு அல்லாஹ் பேர் சொல்கிறான். சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன் கடைசி ஆயத்தில் எப்படி வருது? சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன். வ நஸ்ஸஹ நஃப்ஸஹு அன்ஹு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை விட்டு அவனை வந்து பரிசுத்தமாக்கி கொண்டான். எப்படி சொல்கிறான் அல்லாஹ்? சுப்ஹானஹு தான். சுப்ஹானஹுன்னா என்ன அர்த்தம்? தன்ஜிஹ், தன்ஜிஹ் மின் நகாயிஸ், குறைகளை விட்டு இந்த இவர்கள் இணை வைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களை விட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்தமானவன், தூய்மையானவன். சுபஹானனா அது மஸ்தர், அது மஸ்தர். இந்த சுபஹானுக்கு இன்னொரு மஸ்தர் இருக்கு, என்னது? தஸ்பிஹ். தஸ்பிஹ்னா அல்லாஹ்வை பரிசுத்தம் செய்கிறது. வஹாதா ஹுவ ஹாலுல் உப் ஹாலு உப்பாதில் அம்வாத் வல் அத்ரிஹா அல் ஆன். இந்த தர்காவாசிகளுடைய அதே போல் கபர்வாசிகளை வணங்குறாங்களா அவங்களுடைய ஹால் இதுதான். அவங்களும் என்ன காரணம் வைக்கிறாங்க? அந்த குறைஷி குஃபார் என்ன காரணங்கள் வைக்கிறாங்களோ வச்சாங்களோ அதே காரணங்கள் தான் இங்கே இங்கே இவங்களும் வைக்கிறாங்க. அவங்களை குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு என்ன ஹுக்மு தந்தான்? அந்த செயல் வந்து குஃப்ருன்னா அது கது பொய் பொய்யின்னா அதே போல் அந்த செயல் வந்து ஷிர்க்குன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் குறிப்பிடுறான். அதே ஹுக்மு தான் இவர்களுக்கும். முஸ்லீம்களாக இவங்க எவ்வளோ முறை லா இலாஹ இல்லல்லாஹ் மொழிஞ்சாலும் அவர்களுக்கு எந்தவித ஃபாய்தாக்களும் அதை அளிக்காது. ஏன்னா அவங்க இன்னொரு விஷயத்தை என்ன இன்னொரு தூணில் நிறைவேற்றலை. என்ன தூணு? ம் அல் குஃப்ர் பி தாகூத், தாகூத்துகளை நிராகரிக்கணும். அதுவும் வந்து கலிமத் தௌஹீதுடைய இன்னொரு ருக்னு. எவ்வளோ ருக்குன்னு இருக்குது கலிமத் தௌஹீதுக்கு? அந்நஃபி அல் இஸ்பாத் அல் இஸ்பாத். இந்த தப்லீக்காரங்களும் செய்யக்கூடிய மிகப்பெரிய அக்கீதால செய்யக்கூடிய மிகப்பெரிய பிழையாக உலமாக்கள் இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. குஃப்ரு பித் தாகுத் என்ற இரண்டாவது தூணை அவங்க உறுதி செய்கிறது கிடையாது. அதனால தான் ஷிர்க்கை வந்து அவங்க அதிகமாக இன்கார் செய்கிறது இல்லை. அவங்கள அக்கீதால் உட்பட்ட விஷயம். கலிமத் தௌஹீதுக்கு அவங்க தரக்கூடிய தப்சீரே என்ன? ருபூபியத் சம்மந்தமான தப்சீர், உலூஹியத் சம்மந்தமான விஷயத்தை கொண்டு வரல. அதில் லா ஹாலிக் இல்லல்லான்னு தான் அவங்களுடைய தப்சீர் கூட, தப்லீக்காரங்களுடைய தப்சீரும் அதுதான். வெத்பஹூன லஹும் எந்த குபூரிஹிம், அதற்கு அதே போல் அவங்களுடைய கபர்கள்ட்ட அவங்களுக்காக அடுத்து பலியிடுறாங்க. இது வந்து ஷிர்கு அக்பர், பெரிய ஷிர்க் அந்த அவுலியாக்களுக்கு. எந்திரூன லஹும் அவ எந்த ரூன் எந்தூரன் அவன் எந்திரூன் லஹும், அவர்களுக்காக நதர் செய்கிறாங்க, நேர்ச்சைகள் செய்கிறாங்க. வெஸ்தகீசூன பிஹிம், இதெல்லாம் இபாதத் என்று உறுதி செய்யப்பட்ட விஷயங்கள். தபா செய்கிறது, நதர் நேர்ச்சை செய்கிறது, இஸ்திகாசா, இதெல்லாம் இபாதத் என்று உறுதி செய்யப்பட்ட விஷயங்களை மற்ற ஆள்களுக்கு கொடுக்கறது பெரிய ஷிர்க்கு. வெதுவோனஹும் மின் தூணில்லா, அதே அதே போல் அல்லாஹ் அல்லாத மற்றவர்களை அவர்கள் அழைக்கிறாங்க. அந்த அல இந்த துவாக்கு மற்ற நபர்களை அழைக்கிறதுக்கு மூன்று நிபந்தனைகள் இருக்குது. என்னென்ன? அந்த நிபந்தனைகள் பூர்த்தியாகாட்டி அப்படி அழைச்சோன்னா அது பெரிய ஷிர்காக இருக்கும். ஹையுன் ஹாதிருன் காதிருன், இல்முல் கைப் இருக்குன்ற அக்கீதால சொன்னால் ஷிர்குன் அக்பர், அது பெரிய ஷிர்க், பெரிய ஷிர்க்கு. அதை பற்றி நான் கிளாஸ் எடுத்திருந்தேன். இல்முல் கைப் அவருக்கு இருக்குன்ற எண்ணத்தில் நம்பிக்கையில் அப்படி சொன்னோன்னா அதுவும் ஷிர்குன் அக்பர், பெரிய ஷிர்க்கு. ஏன்னா நபிக்கு அல்லாஹ்க்கு அல்லாவுடைய ரசூலுக்கே இல்முல் கைப் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரல. நான் கைபான விஷயங்களை அறிஞ்சிருந்தால் ஹைரான விஷயங்கள் அதிகமாக செஞ்சிருப்பேன் அல்லாவுடைய தூதர், இன்னும் அதிகமாக செஞ்சிருப்பேன்றாங்க அல்லாவுடைய தூதர். ஏன்னா ம ரசூல்லா இருக்க இருக்கக்கூடிய காலகட்டம் மலக்குகள் இருக்க இறங்கக்கூடிய காலம்ன்ட்டு ஜமான்ட்டு சஹாபாக்களுக்கு தெரியும். ரசூல்லாக்கும் யார் எத்தி வச்சாதான் தெரியும், மலக்குகள் எத்தி வச்சு தான் தெரியும். இந்த விஷயங்களை அவங்க அறிஞ்சிருந்தாங்க. இந்த வாசித்தாக்களை இவங்க ஏற்படுத்திட்டு சில சுபத்தான விஷயங்கள்லாம் வைக்கிறாங்க சூஃபிகள். இந்த காலகட்ட சூஃபிகள் கபூர் வணிகர்கள். காலு ஹாவுலா வசாயித் பைனல் பைனனா பைனல்லா ونحن لا نعتقد أنهم يخلقون مع الله ويرزقون مع الله ويدبرون مع الله وإنما اتخذناهم وسائد بيننا وبين الله ويبلغون الله حوائجنا. வந்து இவர்களை வெறுமனே இடைத்தாரர்கள் தான் ஆக்கியிருக்கோம். அவர்கள் அல்லாஹ் அல்லாத படைக்கக்கூடியவர்கள்ன்ட்டோ அல்லது அல்லாஹ் அல்லாத அல்லாவோட சேர்ந்து அவர்கள் ரிஸ்க் கொடுக்கக்கூடியவங்கள்ட்டோ அல்லது அல்லாவோட இணைச்சு அவர்களுக்கு தத்பீரில் அவர்களுக்கு ஹக்கு இருக்குது. தத்பீர்னா துனியாவில் துனியாவை ஆக்கு அடக்கி ஆளக்கூடிய துனியாவுடைய விஷயங்கள்ல அவர்களுக்கு இணை இருக்குன்றோம் நாங்கள் சொல்கிறது கிடையாதுன்றாங்க. மாறாக என்ன சொல்கிறோம், வாசித்தாக்களை தான் எடுத்துக்கொண்டோன்ட்டு சொல்கிறாங்க. சில சூஃபிகள் இப்படி சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க, துனியாவுடைய தத்பீரில் சில அவுலியாக்களுக்கு பங்கு இருக்குன்ட்டு. அது தெளிவாக தெரியுது, ஒரு பூபதிலையும் இருக்குது. அது சிலருடைய அக்கீதா. ஏன்னா இவங்க என்ன சுபத்து வைக்கிறாங்க, அல்லாஹ் படைக்கக்கூடியவன் அல்லான்னு தான் நாங்கள் ஈமான் வைக்கிறோம், ரிஸ்க்கு குடிக்கக்கூடியவன் அல்லான்னு தான் நான் ஈமான் வைக்கிறோம். அதே போல் தத்பீர் வந்து அல்லாஹ்க்கு மட்டும்தான் உறுதிய ஹக்கானதுன்னு நாங்கள் நம்புகிறோம். ஆனால் வாசித்தாக்கள் எடுத்துக்கொண்டோம். எதற்காக? எங்களுடைய தேவைகளை அல்லாஹ்கிட்ட அவங்க எத்தி வைப்பாங்க. இவங்க வைக்கக்கூடிய காரணம் என்னென்னா, என்ன சொல்கிறாங்க இவங்க, நாங்கள் அதிகமாக பாவம் செய்யக்கூடியவங்க மனிதர்கள். நவுலியாக்கள் பொறுத்த வரைக்கும் பாவங்களில் அதிகமாக ஈடுபடாத நபர்கள். அப்போ அவர்களுடைய துவாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சீக்கிரம் ஏற்றுக்கொள்ளுவான்ற சுபத்தை வைக்கிறாங்க. இதற்கு என்ன மறுப்பு? குர்ஆன் ஆயத் மறுப்பு இதற்கு. நான் எடுத்துகிட்டு இருந்த தர்ஸ் அவங்க வைக்கக்கூடிய சுபத்துகளுக்கு என்ன ரத்துன்ட்டு விளக்கமாக கஷ்வ சுபத்தில் இருக்குது. ஆனால் சலாசத்துல் உசூல் எடுக்கும்போது இது சொல்லியிருந்தேன் சார். எனக்கு ஒரு ஆயத் தான் அதற்குரிய மறுப்பு, அவர்களுக்குரிய மறுப்பு. என்ன என்ன காரணம் வைக்கிறாங்க விளங்குச்சு இல்லை. நாங்கள் பாவங்கள் அதிகமாக பாவங்கள் செய்யக்கூடியவங்க, எங்களுடைய துவா வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சீக்கிரம் ஏற்றுக்க மாட்டான். ஆனால் பாவிங்க நாங்கள். கிறிஸ்தவர்கள் சொல்லக்கூடிய அதே காரணம் பாஸ்டர்கள்ட்ட போய் என்ன சொல்லுவாங்க, அதே போல் தான் இவங்க பாவங்கள். நாங்கள் அவுலியாக்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க பாவங்களில் அதிகமாக ஈடுபடாத நபர்கள். அவர்கள் துவா செஞ்சாங்கன்னா, எங்களுக்காக பரிந்துரை செஞ்சாங்கன்னா இந்த விஷயத்தை வாங்கி தருமாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சீக்கிரம் தருவான்ற கொள்கையை சுபத்தை இங்கே வைக்கிறாங்க. அதுக்குரிய மறுப்பு என்னென்னா குர்ஆன் ஆயத் தான், குல் யா இபாதில்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். தங்களை தாங்களே அநீதி இழைத்து கொண்ட என்ன அடியார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் நேரடியாக அழைக்கிறான். அழைச்சி என்ன சொல்கிறான், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, இவங்க வந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மீது நம்பிக்கை இழந்துட்டாங்க, அதனால இந்த சுபத்தை கொண்டு வராங்க. என்ன சொல்கிறாங்க, அல்லாஹ்வை நேரடியாக அழைக்காமல் தத் இடைத்தரகர்களை ஏற்படுத்தி கொள்கிறாங்க அவுலியாக்களை. இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமியா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன்றான் அல்லாஹ். இந்த ஐப்பா சொன்னா இது குல் யா இபாதி அல்லதீன குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், சூரத்து ஜுமர்ல ஐம்பத்தி மூணு முப்பத்தி ஒம்போதாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி மூணாவது வசனம், இன்னஹுவல் கஃபூருர் ரஹீம். இப்போ அடுத்து ஆயத்தினுடைய முடிவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி முடிக்கிறான், இன்னஹுவல் கஃபூருர் ரஹீம், நல்லா அதிகமாக மன்னிக்கக்கூடியவன் இறக்க முடியவன். இதே போல் ஹதீஸுகளே இருக்குது, ஹதீஸுகள்லாம் காண முடியுது. அல்லாஹ் சொல்கிறாங்க, குல் உம்மத்தி முஆஃபா இல்லல் முஜாஹிரின், எங் என்னுடைய உம்மத்தில் அனைவருக்கும் என்ன இருக்குது, அஃப் இருக்குது. அஃப்னா மன்னிப்பு இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிச்சு விட்டுறான், அவங்களை செஞ்ச பாவங்களை கணக்கெடுக்காமல் விட்டுறான் அவங்க தௌபா செஞ்சாங்கன்னா. இல்லல் முஜாஹிரின்றான், முஜாஹிரின்னு அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஹதீஸில் குறிப்பிட்றான். முஜாஹிரின்னா தங்களுடைய பாவங்களை வெளிப்படுத்தக்கூடியவங்க, மறைவாக தங்கள் செஞ்ச பாவங்களை தங்களுடைய நண்பர்களுக்கோ மற்றவர்களுக்கோ வெளிப்படுத்தக்கூடியவங்க. இவங்களுக்கு வந்து என்ன கிடையாது, மன்னிப்பு கிடையாது. அதான் இந்த ஹதீஸினுடைய அர்த்தம், இல்லல் முஜாஹிரின். அதனால தான் நாங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்.
பாவத்தை பகிர
நாங்கள் எங்களுடைய நாங்கள் மறைவாக செஞ்ச பாவங்களை மற்றவங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடாது. அல்லாஹ் எங்கள் அந்த பாவத்தை மறைச்சிருக்கான், எங்களுக்கு இஸ்ஸத்தை கொடுத்துருக்கான், அதை மறைச்சி அவங்களுக்கு மன்னிப்பு கிடையாது, அவர்களுக்கு மன்னிப்பு கிடையாதுன்றாங்க அல்லாஹ்.
இல்லை வெளியில சொல்.
என்னுடைய உம்மத்தில் அனைவருக்கும் என்ன இருக்குது, மன்னிப்பு இருக்குது. ஆனால் தங்களுடைய பாவங்களை வெளிப்படுத்துகிறாங்களே அவர்களை தவிர அல்லாஹ்வுடைய தூதர் ஹதீஸ் சொல்கிறாங்க. சரியான ஹதீஸ். குல் உம்மத்தி முஆஃபானா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய பாவங்களை மன்னிச்சிருவான், பொரு பொருட்படுத்தாமல் விட்டுருவான். இல்லல் முஜாஹிரீன், இந்த ஹதீஸில் விளக்கமே வருது. வெளிப்படுத்துறதுன்னா எப்படின்னா, வ இன்ன மினல் ஜிஹார் ஐ அமல ரஜுல் பில்லைல் அமலன். இரவில் அவர் ஒரு பாவம் செஞ்சிருப்பார். எப்படி வெளிப்படுத்திட்டு இரவில் ஒரு பாவம் செஞ்சிருப்பார். சுன் சும்ம யஸ்பிஹு வக்கது சத் சத்தரஹுல்லாஹு தஆலா வயக்கூல் அமில்துல் பாரிஹத கதா வ கதா. நான் அந்த பாவத்தை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு மறைச்சிருப்பான். தன்னுடைய படைப்புகளுக்கு யார்ட்டையும் வெளிப்படுத்தாமல் அல்லாஹ் மறைச்சிருப்பான். அல்லாஹ் அவருக்கு சித்திரக்கள் கொடுத்துருப்பான், அவருக்கு இஸ்ஸத்தை கொடுத்துருக்கான். அமில்துல் பாரிஹத்தை கதா வ கதா, நேற்று இரவு நான் இந்த பாவத்தை செஞ்சேன் இந்த பாவத்தை செஞ்சேன்ட்டு அவரே வெளிப்படுத்துகிறார் மக்கள்கிட்ட. வக்கது பாத்த எஸ்துரு எஸ்துருஹு ரப்புஹு எஸ்பிஹு யஷ்ஃபிகு சித்ர சித்ர அல்லாஹ அன்ஹு சித்ர அல்லாஹி அஃபன் முதாஃப் முதாஃப் இலைஹி சித்ர அல்லாஹி அன்ஹு. நேற்று இரவு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய பாவத்தை வந்து மறைச்சிட்டான், மக்களுக்கு காண்பிக்காமல் வெளிப்படுத்தாமல். ஆனால் அவர் விடிஞ்சதுக்கப்புறம் அவருடைய பாவத்தை அவரே வெளிப்படுத்துகிறார். இதை வந்து முஹ முஜா முஜாஹிர் என்பதா, இவர் தான் முஜாஹிர் தனிமையில். அதான் ஹதீஸ் ஷரஹலே வருது, டேரெக்டாகவே ஷரஹே வருது அல்லாஹ்வுடைய தூதருடைய லஃப்ஸில். இரவு அவர் செஞ்ச பாவத்தை தனிமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறைச்ச விஷயத்தை அவர் என்ன பண்ணுறாரு, வெளிப்படுத்துகிறார். மறைச்சி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு என்ன கொடுத்துருந்தான், இஸ்ஸத்தை, அவருடைய இஸ்ஸத்தை வந்து பாதுகாத்திருந்தான். இன்னும் இவர் வேணும்ன்ட்டு என்ன பண்ணுறாரு, வெளிப்படுத்துறாரு வெளிப்படுத்துகிறாரு. இது வந்து Abu Huraira ரலியல்லாஹு அன்ஹு அறியக்கூடிய ஹதீஸ். இமாம் அல்பானி ரஹ்மல்லா சஹீஹுல் ஜாமியில் இந்த ஹதீஸை கொண்டு வராங்க. சஹீஹுல் ஜாமி இமாம் புகாரி ரஹ்மல்லா இந்த ஹதீஸை பதிவு செஞ்சுருக்காங்க. அதே போல் இமாம் முஸ்லீம் இந்த ஹதீஸில் சில லஃப்ஸுகள், இமாம் முஸ்லீம் பதிவு செஞ்ச ரிவாயத்தில் சில லஃப்ஸு மாறி வருது. இமாம் புகாரி ரஹ்மல்லா பதிவு செஞ்ச ரிவாயத்து இது நான் இப்போ குறிப்பிட்டது. இமாம் முஸ்லீம் பதிவு செஞ்ச ரிவாயத்தில் சிலது மாறி வருது. இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.